அரசு வரம் கொடுத்தாலும் அதிகாரிகள் வரம் கொடுப்பதில்லை.
பயிர் காப்பீடு செய்வோம், மகசூல் இழப்பீடு பெறுவோம். வேளாண்மை துறை, திருவண்ணாமலை மாவட்டம், பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் 2024 சம்பா நெல் சிறப்பு முகாம். காப்பீட்டு தொகை 517 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு. கடைசி நாள் நவம்பர் 30, 2024. இப்படி ஒரு முகாம் வேளாண்மை உதவி இயக்குனர் மேற்கு ஆரணி வட்டாரம் சார்பில் நேற்று கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர் கிராமத்தில் நடைபெற்றதாக செய்தி வந்துள்ளது. ஆனால் அது பெயரளவில் மட்டுமே நடந்ததாகவும் பேனர் வைத்து அங்கிருந்தவர்களை வைத்து ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கொண்டதாக விவசாயிகள் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். இது போன்ற ஒரு முகாம் நடப்பதாக யாருக்கும் எந்த தகவல் தெரிவிக்கவில்லை என நான் சொல்லவில்லை, விவசாயிகள் சொல்கிறார்கள், நீங்களே கேளுங்கள். மேற்கு ஆரணி வட்டார வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு எந்த உதவியும் முறைப்படி கிடைப்பதில்லை எனவும் இனிமேலாவது கிடைக்க வேண்டும் என்பதற்காகவுமே இந்த பதிவு என விவசாயிகள் தெரிவித்தனர்.
கரெக்டுன்னு வரக்கால்
சார், இப்போ அங்கே ஒரு வீரகோயிலில் ஒரு விவசாய மீட்டிங் நடந்துச்சாமே, உங்களுக்கு தகவல் தெரியுமா? ஆ? உங்களுக்கு தெரியுமா ஐயா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
சார், தரை மேலே வந்து டாம் டாம் போட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியப்படுத்தலாம் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு.
உங்களுக்கு இல்லை, அது எப்படின்றது விடுங்கம்மா. இப்போ நடந்தது தெரியுமா தெரியாதா?
என் பையன் இருந்தா போயிருப்பான் அவன்.
தெரியாதுல்ல. இல்லை, யாருக்குமே தகவல் சொல்லலைன்றாங்க. இப்போ நீங்கள் மொத்த விவசாயி எங்கே இருக்கிறீங்க? இவங்க அங்கே வந்து சும்மா பேனர் கட்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கின்னு நாங்கள் கூட்டம் மீட்டிங் நடத்தணும்னு போயிட்டாங்க. இதான் நீங்கள் விவசாயிங்கெல்லாம் இங்கே இருக்கிறீங்க.
ஒரு 4 நாளுக்கு முன்ன நடந்துச்சா?
இப்போமா இப்போ நாங்கள் அந்த வழியில் வரேன் இல்லை, அங்கே
இன்னைக்கா? ஆ ஆ ஆ
தெரியாது
இன்னைக்கு நான்
இன்னைக்கு நடந்துச்சு.
தெரியாதுங்க, யாருக்குமே தெரியாது.
இல்லை, என் பையனு கேட்டால் தெரியும், அவன் போய்க்கிறான், அவன் நிற்கிறான் அதில். அவனு கேட்டால் தெரியும் நிற்கிறேன்.
இல்லம்மா, சதீஷ் அங்க ஏர் ஓட்டிங்கிறானே.
ஏர் ஓட்டிங்கிறான்
ஆ ஆ கேளுங்க. இப்போ இது எல்லாம் பாருங்க, இப்போ அவங்க இப்படி தான் நடக்குது.
அவன் உப தலைவர் அவன்.
இப்போ அதிகாரிங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்போ கவர்மெண்ட்டு நமக்கு எல்லாமே செய்யுதுங்கம்மா. கவர்மெண்ட் மேலே நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது.
3 நாளுக்கு முன்ன வந்தாங்க.
இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து போட்டு உங்களுக்கு யாருக்கும் தகவல் சொல்ல போட்டோ எடுத்து அறிக்கை அனுப்பிடுவாங்க, நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இதுதான் நடந்துட்டுருக்கு.
அவங்களே
எப்படி
கவர்மெண்ட் மேலேயும் தப்பு இல்லை, உங்கள் மேலேயும் தப்பு இல்லை. அந்த இடையில இருக்கிற அதிகாரிங்க பண்ணுற அக்கப்போர் இதெல்லாம்.
எப்படி விவசாய குறை தீங்க நீங்கிறது எப்படிங்க?
2 வேனு தந்து போட்டோ பிடிச்சாங்க மீட்டிங்கில் மாரி போட்டோ
அதுவும் கரெக்டு தான்.
அவன் பண்றதுதானே பிரச்சனை.
பிடிச்சி ஆளுக்கு ஒரு லட்டுன்னு கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அதுதான்.
அதேதான்.
நாங்கள் தான் வாங்கினேன் 450 பேருக்கு மீட்டிங்.
எப்படிம்மா எப்படி சொல்கிறீங்க?
அதெல்லாம் வேணாண்ணா.
இல்லை இல்லை, நான் சொல்ல, நான் எதுவும் கேட்கல.
ஆஹா, இதெல்லாம் வந்து அப்போ இது ஆயிடுச்சுன்னா வந்து இதெல்லாம் இல்லைண்ணா, இதெல்லாம் அங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
அதில் போய் என்னம்மா இருக்குது? தப்பு கிடையாது. அங்க நடக்குது அது. தப்பு என்ன இருக்குது?
ஏன்னா அவங்க தொழிலுக்கு பாதிப்பாகும் அது.
பாதிப்பு.
இப்போ நீங்கள் பாதிக்கிறீங்களா? அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் பரவாயில்ல.
இல்லை இல்லை, இப்போ 450 பேர் கையெழுத்து வாங்கினாங்கன்றீங்க. இப்போ அவங்க கணக்கு காமிச்சிட்டாங்க. இப்போ பாதிக்கப்படுறது விவசாயிங்க தானே. இப்போ அவங்க பாதிப்பாங்கன்னு உங்கள் நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. நல்ல விஷயம் தான், அவங்க பாதிக்கக்கூடாது.
அவங்க விவசாய.